தங்கம்
பட்டு வந்தாச்சா?
வந்துட்டேன்.
ஒரு 5 மினிட்ஸ் பட்டு.
என்ன தங்கம் சொன்ன மாதிரி ரெடியாக உட்காந்துருக்க?
ஆமா, வெளில போகணும்னு சொன்ன.
ஆமாம், வெளில போகணும். போகலாமா?
போலாமே. என்ன வீடியோ?
சும்மா தான் விளாக் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஓ, அதனாலயா?
ஆமாம்.
எங்க போற இப்போ?
எங்கே போகிறோம்?
எங்க வேணா போலாம் அப்படின்றியா?
ஆமாம், எங்கே வேணால் போகலாம்.
ஆ.
நாளைக்கு தமிழ் நியூ இயருக்கு ஏதாவது திங்ஸ் வாங்க போவோம்.
ஆமா தங்கம், எல்லாம் வாங்கணும்ல.
ஆமாம்.
ஒரு 5 மினிட்ஸ் இருங்க, இந்த பூ மட்டும் கட்டி வச்சுட்டு வந்துடுறேன். வீடியோல பாக்குறவங்க சொல்லுவாங்க, அக்கா கட்டில்ல பூ வச்சு கட்டாதீங்க அப்படின்னு.
ஓகே. ம்.
அதனாலதான் கட்டில்ல வச்சு கட்டல, மேல வச்சு தான் வந்து கட்டுறேன்.
ஓகே.
அங்க எங்க உட்காந்தாலும் கம்ஃபர்டபுளா இல்லை தங்கம்.
ம், நிறைய வேலை பார்த்துருப்பீங்க போலையே. ஃப்ரிட்ஜு.
ஆமா, வீடெல்லாம் க்ளீன் பண்ணேன், நிறைய வேலை வந்து இருந்துச்சு.
ம்.
தம்பி இப்பதான் போனா, ஃப்ரிட்ஜ் எல்லாம் க்ளீன் பண்ணேன், அப்புறம் கிச்சன் எல்லாம் ஃபுல்லா க்ளீன் பண்ணேன். அந்த ரூம்.
தெரியுது, பெட்ரூம் மட்டும் இப்படி கிடக்கும்போதே தெரியுது இப்போ தான் அவர் கிளம்பியிருப்பாருன்னு.
ஆமா, பெட்ஷீட்லாம் மட்டும் மாத்தணும் தங்கம்.
ம்.
இப்போ எங்க போலாம்? பழம் வாங்கணும், பூ வாங்கணும், அடுத்தது வேற என்ன வாங்கணும்? நாளைக்கு வடை பாயாசம் எல்லாம் செய்யறதுக்கு திங்ஸ் வாங்கணும்.
ஓகே.
ஆமா, வேற எங்க போலாம்?
போகும்போது ஃபஸ்ட்டு கோயம்பேடு போயிட்டு
எங்க பட்டு கோயம்பேடு போலாமா?
பூ பழம்லாம் வாங்கிட்டு.
சரி, ஓகே. டைம் ஆயிடுச்சு. பூ இருக்குமா? மணி 7 ஆயிடுச்சு தங்கம்.
ஆமாம், இருக்கும்.
சரி, 2 மினிட்ஸ் வந்துடலாம்.
ம் ம்.
ஓகே,
இருந்தால் கடையில் வாங்கிட்டு வரோம், இல்லைன்னா லாங் ட்ரைவ் போயிட்டு வருவோம்.
சரி தங்கம்.
லாங் ட்ரைவில் short drive, short drive.
Short drive தான், இங்கே தானே இருக்கு கோயம்பேடு.
ஆமாம்.
சரி, நான் இதை மட்டும் கட்டி வச்சுட்டு வந்துடவா?
ஓகே.
போலாம்.
ம், போகலாமே.
டாடா.
டாட்டா. தங்கம், என்னடா இன்னம்மா ரெடியாக வர?
ஏ ரெடி தங்கம், ஒரே நிமிஷம் இரு, வரேன்.
ஓகே.
இல்ல, இந்த ட்ரெஸ்ஸுக்கு பூ வைக்கணுமா அப்படின்னு யோசிச்சேன்.
ம்.
சரி, கட்டியாச்சு, அப்புறம் எதுக்கு நாளைக்கு வச்சா நல்லா இருக்காது. ஓகேவா? அசிங்கமா இருக்கா மட்டும்?
நம்ம பண்ணுறது தான் ஃபேஷன், நம்ம பண்ணுறது தான் ஸ்டைல்.
நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா தான் இருக்குப்பா.
சரி தங்கம், சரி போலாமா? டைம் ஆச்சு. ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இரு, வந்துடுறேன்.
என்ன பண்ண போகிறீங்க?
காசு எடுக்க வேண்டாமா?
ஓகே. தங்கம்,
ஹலோ,
நம்ம போகிறதுக்குள்ளே கடை பூட்டிடுவான்னு நினைக்கிறேன். Market closed.
ஒரு 5 நிமிஷம் தங்கலாம், வந்துட்டேன். சீக்கிரமா போலாம். இப்பதானே தங்கம்மா வந்த நீ. நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு.
நான் இப்போ தான் வந்தேன்.
ஆமா
வரும்போதே ரெடியாக இருக்கேன்னு யாரோ சொன்னாங்க.
தங்கம், நான் ரெடியா இருக்கேன் தங்கம். மத்த வேலை எல்லாம் பார்க்கணும்ல.
ம்.
போலாமா? கிச்சன் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு வரவா? ஒரே நிமிஷம் தங்கம், போலாமா? இந்த பை ஓகேவா மட்டும்?
நான் போகலாம்டா ஊருக்கு.
இது ஓகேவா?
அப்புறம்
திங்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்புறம்.
பயந்து வரதை பார்த்தா திங்ஸ் வாங்குற மாதிரி தெரியலையே.
ஊருக்கு போகவா?
ஆ, போகலாம். போகிற போகவா இல்லை?
நான் போறேன் ஊருக்கு.
இங்கே பக்கத்தில் ரெண்டாவது தெருவில் இருக்க அம்மா வீட்டுக்கா?
இல்ல இல்ல, ஆக்சுவலா இது வந்து பூட்டாமலே இருந்தது, இது பூட்டாமலே இருந்தது. வீடியோல பாக்குறவங்களாம் அக்கா இதை லாக் பண்ணுங்க, இதை லாக் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்க. அதனால பூட்டு வாங்கி அதுக்கு லாக் பண்ணியாச்சு. அப்புறம் இங்க ஒரு விநாயகருக்கு வந்து இங்க வந்து ஒரு விநாயகர் ஒன்று வாங்கணும், ஞாபகப்படுத்துறதுக்கு மறந்துடாதீங்க.
ஓகே, போலாமே.
சரி போலாமா? பேலன்ஸ் வீடியோ நான் எடுத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஓகே,
வாங்க.
வரேன்.
ரெண்டு பேரும் கிளம்பி நேராக கோயம்பேடு மார்க்கெட் தான் வந்து போகிறோம். விருகம்பாக்கம்ல எப்போவுமே பூ வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அங்கே போய் வாங்குறதுனாலுமே வந்து வாங்கலாம். இருந்தாலும் இவருக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு போய் வாங்குறது அப்படின்றது பழகிடுச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் எப்படின்னு தெரியல. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்குமே ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போகிறது, ஏதாவது ஃபெஸ்டிவல்லாம் போயிட்டு இந்த மாதிரி ரொம்ப கூட்டமாக இருக்கிற இடத்துல வாங்குறது ரொம்ப பிடிக்கும். அது மேபி அவருக்கும் பழகிடுச்சா என்னன்றது தெரியல. இப்போல்லாம் நான் கேட்குறனோ இல்லையோ, கண்டிப்பாக அவர் மறக்காமல் பார்த்தவங்க நம்ம அங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இன்றைக்குமே அதாவது தமிழ் வருஷ பிறப்புக்கு முன்னாடி நாள் அப்படி தான் வந்து கிளம்பியிருந்தோம். மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம். பட் க்ரௌட் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா மேபி நாங்கள் போனது லேட் அப்படின்னு நினைக்கிறேன். வீட்டிலேருந்து கிளம்பும்போதே 7:30 கிட்ட ஆயிடுச்சு. மார்க்கெட் போகும்போது ஒரு 8 மணி இருக்கும். எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ்க்கா அப்படின்னு சில பேர் வந்து கேட்குறீங்க. கோயம்பேடு மார்க்கெட்டுக்கும் நமக்கும் வந்து ஒரு 15 மினிட்ஸ் தான் வண்டியில் போனால் போயிடலாம். பஸ்ஸில் போனோம் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இருக்கும். போகும்போதே வெங்காயம் தக்காளி எல்லாம் இருந்துச்சு. எப்போவுமே மார்க்கெட்டுக்கு வரோம் அப்படின்னா ஆக்டிவாக தான் வந்து எடுத்துகிட்டு வருவோம். ஏன்னா அதுதான் மற்ற திங்ஸ் எல்லாத்தையும் முன்னாடி வச்சு எடுத்துகிட்டு வர்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே டோக்கன் வந்து போடுவாங்க. அதாவது 10 ரூபான்னு நினைக்கிறேன் உள்ளே போகிறதுக்கு. டோக்கன் கொடுத்துட்டு நேராக வந்து உள்ளே போயிட்டு வண்டியை வந்து நிறுத்தியாச்சு. எப்போ கோயம்பேடு மார்க்கெட் வந்தாலுமே ஃபஸ்ட்டு போகிற இடம் வந்து பூ மார்க்கெட் தான். எப்போ போனாலும் பூ வாங்காமல் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. பட் அதுக்குள்ளே போகும்போது அது என்னமோ தெரியல, எனக்கு அப்படி ஒரு ஹாப்பினஸ் வந்து இருக்கும். எப்போவுமே கோயம்பேடு மார்க்கெட்டுக்குள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு வந்து அந்த பூ மார்க்கெட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஃப்ரூட்ஸ் வாங்குறதா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் தான் வந்து போவேன். உள்ளே போகும்போதே நினச்சிட்டு தான் போனேன், நாளைக்கு வருஷப்பருப்பு, அதனால் கண்டிப்பாக விலை வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு. போகும்போதே என்கொயரிஸ் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. தேவேஷ் பொட்டிக்காக கால் அட்டன் பண்ணிகிட்டே தான் வந்து போயிட்டே வந்திருந்தேன். போய் கேட்ட உடனே நிஜமாக கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்துச்சு. ஏன்னா அரை கிலோ சாமந்தி வந்து பார்த்திங்கன்னா 100 ரூபா சொன்னாங்க. சில இடத்துல 120 ரூபாலேருந்து 150 ரூபா வரைக்கும் சொன்னாங்க. வீட்டில் வந்து கொஞ்சமாக சாமந்தி வந்து இருந்துச்சு. அதோடு விட்டுருந்தாலுமே விட்டுருக்கலாம். பட் அவருக்கு என்னென்னா நிறைய சாமிக்கு பூவெல்லாம் போடணும்னு நான் எப்போவுமே யோசிப்பேன். அதனால் நீ வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தார். ரோஸ் வந்து கேட்டதுக்கு 1/4 கிலோ 60 ரூபா சொல்லியிருந்தாங்க. வீட்டில் இருக்கிற ரோஸே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டேன். சரி சாமந்தி மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இடத்துல ரேட் கேட்டு போகும்போது தான் நம்மளுடைய இன்ஸ்டா ஃபாலோவர்ஸும் ஷேர் சாட்டில் நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்களாம். அந்த சிஸ்டர் நம்மளை பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க. எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அவங்களோட நின்று பேசிகிட்டு இருந்தேன். பட் க்ரௌட் நிறைய இருந்ததுனால உள்ளே போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்துச்சு. அதனால் ஓரமாக நின்று தான் வந்து பேசிகிட்டு இருந்தோம். அவங்களுமே ஆக்சுவலாக கொஞ்சம் லாங்கில் இருந்தால் வந்திருக்காங்க போல இருக்குது, பூ வாங்குறதுக்காக வந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அவர்கிட்டயுமே கொஞ்ச நேரம் நல்லா நின்று தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பட் ரொம்ப நேரம் அந்த இடத்துல நின்று பேச முடியல. உங்களோட நம்பர் கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஸ் கால் மட்டும் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. நானுமே மிஸ் கால் வந்து கொடுத்துருந்தேன். கொஞ்ச நேரம் பேசினதே நிஜமாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களெல்லாம் இந்த மாதிரி எங்கேயாவது மீட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே வந்து கிடையாது. அடுத்ததாக ஒரு கிலோ 100 ரூபா கொடுத்து சாமந்தி மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து அப்படியே வந்து கிளம்பிட்டேன். ஏன்னா ரோஸ் ஆல்ரெடி இருக்குது. பட் இதுவுமே வாங்கணுமா நான் ரொம்ப யோசித்தேன். அவர் தான் வந்திருக்கோம் அதனால் வாங்கிக்கோன்னு சொல்லி சொன்னார். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பழம் வாங்க போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். பழ மார்க்கெட்டில் எனக்கு தெரிஞ்சு எப்பவுமே பழம் கம்மியாக வாங்கின மாதிரி ஞாபகமே சுத்தமாக கிடையாது. எல்லா விலையுமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். தமிழ் வருஷ பிறப்புக்கு எப்படி பார்த்தாலுமே முக்கனி வந்து கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் மா, பலா, வாழை மூணுமே வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மார்க்கெட்டுக்கு மெயினாக வந்து போயிருந்தேன். வர வழியிலே வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழம் இருந்துச்சு. அதனால் அங்கே பார்த்துட்டு வந்தேன். தங்கம் அங்கவே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வந்திருந்தேன். இப்போ மெயினாக மாம்பழமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழமும் வாங்குறதுக்காக தான் வந்தோம். ரெகுலராக ஒரு தம்பிக்கிட்ட வாழைப்பழம் வாங்குவேன். எனக்கு என்னமோ அங்கே தான் வாங்கணும் அப்படின்னு தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த தம்பிக்கிட்ட தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து போயிருந்தேன். சப்போட்டாலாம் வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்துச்சு. பட் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இன்றைக்கி வாங்குறத விட இன்னொரு நாள் வந்து வாங்கிக்கலாம், விலையுமே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா எல்லா பழத்தோட ரேட்டுமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே வந்து கிளம்பியாச்சு. சப்போட்டா வந்து ஸ்ரதன் இப்போலாம் நல்லா சாப்பிட்றான். இருந்தாலும் சரி ஒரு 2 டேஸ் கொஞ்சம் கழித்து வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே வந்து கிளம்பிட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு போனது பனானா வாங்குறதுக்கு தான் வந்து போயிருந்தோம். ஒரு கிலோ செவ்வாழை வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக 120 ரூபா கிட்ட சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கிலோ தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். செவ்வாழை தான் வந்து இருந்துச்சு, வேறு எந்த பழமுமே இல்லை, அதுவுமே காயாக தான் வந்து இருந்துச்சு. அக்கா எல்லாமே காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவருக்கு எனக்கு பலாப்பழம் பிடிக்கும் அப்படின்றதுனால பலாப்பழம் மார்க்கெட்டுக்குள்ளே தான் கூட்டிகிட்டு போயிருந்தார். தங்கம் ஒரே ஒரு பழம் மட்டும் முழுசாக வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்டார். பட் என்ன அப்படின்னா எனக்கும் நெக்ஸ்ட் டே ஷூட்டிங் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவரும் பெருசாக பலாப்பழம் சாப்பிட மாட்டார், பசங்க 2 பேருமே சாப்பிட மாட்டாங்க. நான் ஒரு ஆள் மட்டும்தான் பலாப்பழம் சாப்பிட்ற ஆள். அதனால் இப்போதைக்கு வேணாம் தங்கம், விலையும் ஜாஸ்தியாக இருக்கும், அப்புறமா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அவரை கன்வின்ஸ் பண்ணி அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் தான் விலை கேட்டிருந்தேன். ஒரே ஒரு மாம்பழம் 60 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தேன். பட் ரொம்ப ஸ்வீட்டாலாம் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. பட் வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்றதுனால அந்த பழம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆக்சுவலாக 100 ரூபா கிட்ட வந்துடுச்சு. ஏன்னா 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. மேபி வெளியில் வாங்கியிருந்தா கூட கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் மார்க்கெட்டில் கேட்கும்போது இருந்துச்சு. இந்த தம்பிக்கிட்ட தான் வாழைப்பழம் வந்து வாங்கியிருந்தேன். இது மட்டும்தான் வச்சுருந்தான் அவன். அக்கா இது வந்து ஜுரம்லாம் அடிச்சதுன்னா சாப்பிட்ற பழம்க்கா அப்படின்னு சொல்லி அந்த பழத்தை சொல்லியிருந்தான். பட் அதோட பேர் என்னன்னு எனக்கு தெரியல.
தம்பிக்கிட்ட பழம்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. போகிற வழியில் பலாப்பழம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். தம்பிக்கிட்ட கொஞ்ச நேரம் நின்று பேசிகிட்டு இருந்தேன். எப்போவுமே பழம் விலை இப்படி தான் இருக்கா, இல்லை இன்றைக்கி தான் இப்படி இருக்கா அப்படின்னு. இல்லைக்கா, நேற்றெல்லாம் முந்தா நேற்றெல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு, நேற்றும் இன்றைக்கி தான் அவ்வளோ விலை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தான். எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி கடையில் வேலை செய்கிற பசங்கிட்ட பேசுறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு கூட பிறந்தது அண்ணனோ தம்பியோ வந்து கிடையாது. பட் யாரை பார்த்தாலும் எனக்கு அந்த ஃபீலிங் வந்து வந்துடும். அதுவும் இந்த வயசு தம்பிங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அட்டாச்மெண்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது ஏன் அப்படின்லாம் எனக்கு வந்து தெரியல. அவங்கள மனசார தம்பி அப்படின்னு கூப்பிடும்போது எனக்கு ஏதோ ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்கும். ஷூட்டிங்லேயும் அதே மாதிரி தான், யார் இருந்தாலுமே அண்ணான்னு கூப்பிட்றத விட தம்பின்னு ஜாஸ்தியாக நிறைய கூப்பிடுவேன். எனக்கு அண்ணா விட தம்பிங்களை ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக தம்பிக்கிட்ட பேசிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பியாச்சு. ஒரு ஒரு தடவை போகும்போது ஒரு ஒரு தம்பி தான் இந்த இடத்துல வந்து இருப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் பலாப்பழம் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போனேன். போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஒரு கடை இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன்ல, அங்கே கேட்டப்போ 30 ரூபாய்க்கு இருக்குது, 50 ரூபாய்க்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி 50 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 50 ரூபாய்க்கு தான் வந்து வாங்கியிருந்தேன். அந்த அண்ணா வந்து பார்த்திங்கன்னா இவர் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு என்ன நினச்சாருன்னு தெரியல, அவர் ஃபோட்டோ எடுக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே கேட்டார். இல்லைன்னா நாங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், அதுக்காக வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா, அப்போ நானும் யூடியூப்பில் வருவேனா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாண்ணா யூடியூப்பில் நீங்களும் வருவீங்க, இதான் என்னோடய சேனல், வேணும்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் வாட்டர் மெலன் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அவர் ஆக்சுவலாக புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இப்போல்லாம் எங்கம்மா தர்பூசணி யாருமே வாங்குறதில்ல, இப்போல்லாம் ஷார்ட்ஸில் அதிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதில் வந்து ஊசி போட்டு பழுக்க வைக்கிறாங்க, இந்த மாதிரி தேவையில்லாத விஷயம்லாம் வந்து சொல்கிறாங்க, அதனால் வந்து பெருசாக வாட்டர் மெலன்லாம் போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் என்னோடய வீட்டில் தர்பூசணி எப்போவுமே வாங்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நம்ம நிறைய கூல்ட்ரிங்க்ஸு, ஐஸ்கிரீம் இந்த மாதிரி நிறைய வாங்குகிறோம். பட் அதுலலாம் என்ன கெமிக்கல் இருக்குலாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டர் மெலன்லாம் அந்த மாதிரி எதுவும் இருக்கிறது இல்லை அப்படின்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். அதில் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்டர் மெலனை கட் பண்ணி ஒரு ஒயிட் கிளாத்தில் வச்சு நம்ம தேய்க்கும் போது கண்டிப்பாக ரெட்டாக வந்து மாறும். சில பேர் ரெட்டாக இருந்தாலே அது வந்து பார்த்திங்கன்னா ஊசி போட்டு தான் பழுக்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதை வந்து நம்ம பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணும்போது கலர் போயிடுச்சு அப்படின்னா அது நல்ல பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் காலத்துக்கு வெள்ளரிக்காய், தர்பூசணி எல்லாமே ரொம்ப நல்லது. நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்ற கூல்ட்ரிங்க்ஸை தாண்டி இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்தி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் அங்கேருந்து ஒரே ஒரு தர்பூசணி மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன சேனல்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. சேனலோட பேரும் சொல்லிவிட்டு எப்போ வீடியோ டெலிகாஸ்ட் ஆகும்னு சொல்லி கேட்டாங்க. ஆக்சுவலாக நெக்ஸ்ட் டேவே பண்ணுவேன்க்கான்னு சொன்னேன். எனக்கு உடம்பு முடியாதனால என்னால் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியல. அங்கேருந்து அப்படியே வந்தாச்சு. உள்ளே போன உடனே கடைக்குள்ளே தான் வந்து போயிருந்தேன். போகும்போது அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், எனக்கு விநாயகர் ஸ்டாச்சு வேணும்னு ஞாபகப்படுத்த சொல்லி. என் பக்கத்தில் ஒரு அம்மா நிற்கிறாங்க. ஆக்சுவலாக நான் ஒரு விநாயகர் எடுத்து கையில் வச்சுருந்தேன். அவங்க என்னை பார்த்துட்டு கண்ணு காமிச்சாங்க, இது வந்து வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த விநாயகரோட அந்த துதிக்கை இருக்குல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு பார்த்த மாதிரி இருக்கக்கூடாது, லெஃப்ட் சைடு பார்த்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சிக்னல்லே வந்து சொன்னாங்க. எனக்கு புரிஞ்சிருச்சு. அங்கே இருந்த எல்லா விநாயகருமே வந்து பார்த்திங்கன்னா ரைட்டில் தான் வந்து இருந்துச்சு. அதனால் அவங்கக்கிட்ட நின்று கேட்டுட்டு இருந்தேன். அப்புறம் எருக்கம்பூவில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து பண்ணியிருந்தாங்க, எருக்க விநாயகர் சொல்லிட்டு. பட் விலை வந்து 108 ரூபாயோ என்னமோ வந்து இருந்துச்சு. பட் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக ஷேப்பே வந்து இல்லை, ரொம்ப அழுக்காக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு தான் வந்து அந்த தும்பிக்கை வந்து இருந்துச்சு. அதனால் அதையே வாங்கிடலாமான்னு யோசித்தேன். பட் ரொம்ப அழுக்காக வந்து இருந்துச்சு. அதனால் எனக்கு அதை வாங்கலாமா வேண்டாமான்னு டபுள் மைண்டட்லேயே வந்து இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட சில டவுட்ஸ்லாம் கேட்டேன். இது வாசலில் தான் வைக்க போகிறேம்மான்னு, வாசலில் வைக்கலாம் ரொம்ப நல்லது அப்படியெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் விநாயகர் வைக்கிறதுக்கு ஒரு குட்டி ஸ்டாண்டும், நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே நம்மளோட சமையக்கட்டில் வந்து ஒரு லக்ஷ்மி, அதாவது அன்னபூர்ணி வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸ்டாண்ட் எல்லாமே வந்து அடிச்சிட்டேன். பட் அது அன்னபூர்ணி வந்து ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தது மிஸ் ஆகிடுச்சு. அதனால் இன்னொரு அன்னபூர்ணி வாங்கிடலான்னு சொல்லி அன்னபூர்ணியும் ஒரு ஸ்டாண்டு மட்டும்தான் வாங்கியிருந்தேன். விநாயகர் ரொம்ப நேரம் தேடியுமே பட் நிறைய அழகழகான விநாயகர் இருந்துச்சு. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் தான் வந்து தும்பிக்கை வந்து இருந்துச்சு, லெஃப்டில் எதுவுமே கிடையாது. அதனால் பார்த்துட்டு சாரி ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க இது மட்டும் எடுத்துட்டேன். பட் பார்த்திங்கன்னா பின்னாடி பார்த்தா உடஞ்சிருந்துச்சு. எனக்கு எப்போவுமே அது சென்டிமெண்ட்டாக என்னன்னு தெரியாது, எப்போவுமே எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வந்து டேமேஜ் ஆனதோ விரிசல் விட்டதோ அந்த மாதிரி இருந்ததுன்னா எனக்கு சென்டிமெண்ட்டாக ரொம்ப லக்கியாக நான் ஃபீல் பண்ணுவேன். பட் அது ஏதோ என்னன்னு தெரியல, அது வாங்குறதுக்கு ஒரு மனசே எனக்கு வந்து வரல. பட் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சரி வருஷப்பிறப்பு வாங்கிட்டு போகிறோம், அதனால் அது உடஞ்சிருக்கே அப்படின்னு ஒரு யோசனையோடு தான் அதை வந்து வச்சுட்டு வந்தேன். பக்கத்தில் இருந்த அண்ணாவும் அம்மா இதை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்களாம் யாருன்னே எனக்கு தெரியாது. பட் எனக்கு சொல்லும்போது எனக்காக சொல்லும்போது அது எனக்கு என்னமோ இன்னும் ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஃபீல் வந்து கொடுத்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஸ்டாண்டும் விநாயகர் வந்து வாங்கலை, வேறு எங்கேயாவது வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அன்னபூர்ணி சிலையும் தான் வந்து வாங்கியிருந்தேன். பட் வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, க்ளீன் பண்ணும்போது அந்த அன்னபூர்ணி சிலை வந்து கிடச்சிச்சு. அதனால் கடையில் வாங்கினதை அப்படியே வந்து எடுத்து வச்சுருக்கேன். பட் இப்போவுமே என்னால் பூஜை ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி சிலை வந்து வைக்கவே முடியல. விளக்கேற்றி சாமி கும்பிடணுன்னு அவ்வளோ ஆசையாக இருக்குது. காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு போகிற இடம் என்னோடய கிச்சன் தான். அங்கேயும் ஒரு விளக்கேற்றி வச்சு என்னோடய டேவை இன்னும் பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் அதுக்கான டைம் எனக்கு கிடைக்கவே இல்லை. ஆல்மோஸ்ட் நான் ஒரு 3 மந்த்ஸாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். பட் சீக்கிரமாக அதை பண்ணிவிட்டு அதையுமே உங்ககிட்ட வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப நேரம் நின்று விநாயகரை தான் தேடிட்டே இருந்தேன், எந்த விநாயகர் தான் வரப்போகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா சரி பக்கத்தில் இருக்கிற நாட்டு மருந்து கடையிலையாவது போய் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே எருக்க விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி அவங்க சொன்ன ப்ரைஸ் வந்து 280 சொன்னாங்க. நான் இங்கே பார்த்தது 108 என்னமோ தான் வந்து பார்த்துருந்தேன். ரொம்ப ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருந்துச்சு. எனக்கு என்னென்னா இந்த வீடு புதுசாக பால் காய்ச்சி வரும்போது விநாயகர் வந்து நிறைய எடுத்து மேலே வச்சுருந்தோம். சரி அதை எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட வந்து சொல்லிட்டேன். பட் என்னோட பூஜை ரூமில் ஒரு விநாயகர் இருக்கார். அவரை எடுத்துகிட்டு போய் ஒரு நாள் வெளியில் வைக்கலான்னு எடுக்கும் போதே மனசில் ஏதோ தோணுச்சு, உள்ளே இருக்க விநாயகர் எடுத்துகிட்டு போய் ஏன் வெளியில் வைக்கணும் அப்படின்னு. போகும்போதே ஃப்ரிட்ஜு கிட்ட கால் தடுக்கி விநாயகர் வந்து கீழே விழ போனார். சரி அதனால் இது வந்து தப்பான விஷயமா இருக்குமோ, நம்ம உள்ளே இருக்க விநாயகரை எடுத்துகிட்டு போய் வெளியில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே கொண்டு போய் அவரை உள்ளே வச்சுட்டேன். அதனால தான் இன்னும் வாசலில் வந்து விநாயகர் வைக்காமல் இருக்கேன். சீக்கிரமாகவே ஒரு குட்டி விநாயகர் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நினச்சிட்டு இருக்கேன். வச்சதும் கண்டிப்பாக உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். மாட விளக்கு இருக்கிறது நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கீழெல்லாம் விளக்கு வைக்கும்போது தம்பி தட்டி விட்டுருவான், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும். பட் மாட விளக்கில் ஏற்றும் போது எனக்கு வீட்டு வாசல் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பட் ரெண்டு சைடும் வைக்க முடியல, ஒரு சைடு மட்டும்தான் வந்து வச்சுருக்கேன். நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது மேபி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கான்னு எனக்கு தெரியல. எனக்கு மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. ஏன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால கொஞ்சம் அப்படி வந்து தெரியுது. பட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த நாட்டு மருந்து கடையில் தான் கேட்டிருந்தேன், எனக்கு எதுவும் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. அங்கேருந்து கிளம்பி அப்படியே போயாச்சு. போகிற வழியில் ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. போகிற வழியில் ஒரு கடை வரும்போதே ஆக்சுவலாக சொன்னார், தங்கம் வரும்போது இங்கே ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பப்ஸ் ஒன்று வந்து வாங்கியிருந்தார். அதையுமே வந்து சாப்பிட்டாச்சு. பட் எனக்கு எதுவும் பெருசாக சாப்பிட தோணவே இல்லை. அதனால் ஒரே ஒரு பப்ஸ் மட்டும் வாங்க சொல்லியிருந்தேன். எனக்கு வேண்டான்னு சொல்லியிருந்தேன். பட் கேட்கவே இல்லை. ரெண்டு பேரும் பாதி பாதியாக ஷேர் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பாதி ஷேர் பண்ணி அதையுமே வந்து சாப்பிட்டாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேல்பூரி வந்து சொல்லியிருந்தார். எனக்கு பேல்பூரி ரொம்ப பிடிக்கும். பட் வந்து நான் வீட்டில் அப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வந்திருந்தேன். அதனால் எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக தான் வந்து இருந்துச்சு. பட் கேட்கவே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று மட்டும்தான் வாங்கி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணோம். அதையுமே ரெண்டு பேராலையுமே வந்து சாப்பிட முடியல. போகிற வழியில் கோலி சோடா எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். அந்த கடைக்கு போனால் எப்போவுமே வாங்கி கொடுப்பாரு. அதனால தான் எனக்கு ஃபீவர் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ வீடியோ எடிட் பண்ணும்போது தான் டக்குன்னு எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. இங்கே குடிச்சிட்டு வந்ததுக்கு நெக்ஸ்ட் டே தான் எனக்கு வந்து ஃபீவர் வந்துச்சு. ஒருவேளை அந்த கோலி சோடா குடிச்சதுனாலயா என்னன்னு தெரியல. ஃபைனலாக எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. எப்போவுமே எந்த ஃபெஸ்டிவல் டேவாக இருந்தாலுமே இப்படி தான் என்னோட முன்னாடி நாள் வந்து இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.